மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் தான். தற்போது அரசு பள்ளிகளில் டெட் தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு ஆண்டுக்கு மூன்று முறை தேர்வு நடத்தப்படும். வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் ஒரு சிறப்பு டெட் தேர்வு வந்து நடத்த போகிறாங்க. ஸோ அதுக்கான பாடத்திட்டம், அந்த சிறப்பு டெட் தேர்வு நடத்துவது தொடர்பாக எஸ்சிஇஆர்டி மாநில கல்வியியல் ஆராய்ச்சி நிறுவனத்துட்டு ஒரு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க, பாட புத்தாக்க தயாரிப்பு தொடர்பாக. ஸோ அதன் அடிப்படையில் எஸ்டெட்டை வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த சிறப்பு டெட் தேர்வுக்கு அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு ஆன்லைன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டெட்டு டிஆர்பியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அதன் அடிப்படையில் எஸ்சிஆர்டின்னு சொல்லுவோம், மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தோட அஃபிஷியல் ப்ரொசீடிங் தான் இது. ஸோ கோர்ட்டோட ஆர்டரை பேஸ் பண்ணி அந்த அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து அரசு பள்ளிகளில் வேலை செய்வதற்கு பணியில் இருப்பதற்கு எஸ்டெட் தேர்வு டெட் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். ஸோ அதை பேஸ் பண்ணி இணைய வழியில் வந்து பார்த்திங்கன்னா கோச்சிங் பயிற்சி வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஒன் தேர்ட்டி ஒன் அரசாணை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தற்போது அரசு பள்ளிகளில் டெட் தேர்வில் தேர்ச்சி பெறாத அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு. ஸோ சென்னை தலைமைச் செயலகம் பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலாளர் செக்ரட்டரி வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்டேட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ள, அதாவது தற்போது அனைத்து வகை பள்ளிகளில், ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க, பள்ளி கல்வித்துறையின் கீழ் இயங்கும் அனைத்து வகை பள்ளிகளில் தற்போது பணிபுரிந்து வரும் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் தகுதி தேர்வு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. இத்தேர்வு நடத்திட வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் தகுதி தேர்வினை ஸ்பெஷல் டெட் எதிர்கொள்ளும் வகையில் சிறப்பு பயிற்சியினை மாவட்டந்தோறும் இணைய வழியில் வழங்கிட இந்நிறுவனத்தின் கீழ் பணிபுரியும் மாவட்ட ஆசிரியர் மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் மூலம் ஒன்றிலிருந்து பத்தாம் வகுப்பு வரையிலான அனைத்து பாடங்களுக்கும் தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூகவியல் இணைய வழியில் பயிற்சிக்கான கட்டகங்களை பாட வாரியாக கீழ்கண்ட மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவன முதல்வர்களுக்கு வந்து ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னையிலிருந்து இந்த மெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாடம் ஒன்றுலேருந்து பத்தாம் வகுப்பு முடைய தஞ்சாவூர் மாவட்டம் ஆசிரியர் கல்வி பயிற்சி நிறுவனம், தூத்துக்குடி மாவட்டம் ஆசிரியர் கல்வி பயிற்சி நிறுவனம். ஸோ என்னென்ன பேப்பர் ஒன் பேப்பர் டூ எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அப்போ எஸ்டேட்டுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஒன்றுலேருந்து பத்தாம் வகுப்பு வரையிலான பாடத்திட்டங்கள் அனைத்தும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் டிஆர்பி இணையதளத்தில் இந்த எஸ்டேட்டுக்கான சிலபஸ் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை டவுன்லோட் பண்ணி ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ எஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் தான். ஸோ அப்டேட் யூஸ் பண்ண ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.